இன்றைக்கி நம்ம காரடையா நோம்புக்கு உப்பு காரடை தயாரிக்கலாமா? உப்பு காரடை தயாரிக்க அரிசி மாவு 1 கப் அளவு எடுத்திருக்கேன். வெள்ளைக்காராமணி அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெள்ளைக்காராமணியை ஊற போட்டு அதை ஒரு 7-8 மணி நேரம் போல் ஊற போட்டு 2 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் துண்டுகள் உங்கள் சுவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கடுகு 1/4 டீஸ்பூன், இஞ்சி விழுது 1 டீஸ்பூன், புடைத்த உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் துண்டுகள் உங்கள் சுவைக்கேற்ப, உப்பு உங்கள் தேவைக்கேற்ப, வெண்ணெயும் தேவைக்கேற்ப. முதல்ல ஒரு வாணலியில் நான் வெண்ணெயும் எண்ணெயும் சேர்த்து சுட வச்சுருக்கேன். நீங்கள் தேவையான கீ கூட சேர்த்துக்கலாம். இதில் முதல்ல கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்து வந்த உடனே உடைத்த உளுத்தம்பருப்பு, உடைத்த உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்த உடனே இஞ்சி விழுது, நம்ம துண்டுகளாக அரிஞ்சு வச்சுருக்கிற பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு ப்ரெஷர் குக் பண்ணதான காராமணி துண்டுகளை சேர்க்கலாம். துண்டுகளாக அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதையும் சேர்த்து எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வாசனை வர நல்லா காராமணியையும் தேங்காயையும் வதக்கணும். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. 1 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் தண்ணி ஜென்ரலாக கரெக்டாக இருக்கும். ஸோ தண்ணி நல்ல கொதி வரச்சே நல்லா பாயில் ஆகணும் தண்ணி. அப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பை சேர்க்கலாம். சேர்த்துட்டு நம்ம பதப்படுத்திய அரிசியை நல்ல செவக்க வறுத்து வச்சுருக்கணும். அந்த அரிசி மாவை நம்ம சேர்க்கலாம். ஸோ நான் இப்போது வறுத்ததான அந்த பதப்படுத்திய அரிசியை தான் சேர்க்குறேன். இப்போது இது எல்லாமே நல்லா வெந்து ஒரு முக்கால்வாசி வெந்து வந்துருச்சு. ஸோ இது நல்லா ஆறின உடனே இதை நம்ம காரடைகளாக ஷேப் பண்ணலாம். ஜென்ரலாக இதை வாழை இலையில் நம்ம வச்சு ஷேப் பண்ணிவிட்டு வாழை இலையில் ஆவியில் வேக வச்சோன்னாக்கா அந்த வாழை இலை இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரை இம்பார்ட் பண்ணும். ஸோ இப்போது அந்த மாவை உருண்டைகளாக உருட்டி இந்த மாதிரி வடைகளாக காரடைகளாக நம்ம ஷேப் பண்ணலாம். வெள்ளைக்காரடைகள் எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோவையும் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். இன்றைக்கி நான் இதெல்லாம் ஒரு எலக்ட்ரிக் குக்கரில் ஸ்டீம் பண்ணுறேன். ஒரு 10 நிமிஷம் போல் ஸ்டீம் பண்ணி எடுத்து இது மேலே
உருகாத வெண்ணெயை போட்டு நம்ம நெய்வேத்தியத்துக்கு உப்பு காரடைகளும் வெள்ளைக்காரடைகளும் தயாரிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள்.